குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான் என்பார்கள். எங்கெல்லாம் மலைகள் இருக்கிறதோ அங்கெல்லாம் முருகன் இருப்பார் அப்படின்னு அர்த்தம். அதுக்கு சமீப காலத்தில் திருமுருகனின் வழிபாடு அதிகரித்து வருகிறது. எங்கே திரும்பினாலும் முருகா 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 முருகா. உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், இப்போ திருச்செந்தூர்லாம் இவ்வளோ ஃபேமஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. முருகன் வழிபாட்டில் மிகச்சிறந்து விளங்கிய மகான்கள் அப்படின்னாக்க திரு பாம்பன் சுவாமிகள், அதே மாதிரி திருமுருக கிருபானந்த வாரியார், இவங்கெல்லாம் முருகன் அடிமைகளாக இருந்தவர்கள் அப்படின்னு சொல்லலாம். முருகனிடத்தில் மனம் லயித்து போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், வேற எங்கேயும் திரும்பாது, சகலமும் முருகனாகத்தான் தெரியும். வாழ்க்கையில நிறைய எதிர்ப்புகளை சந்திக்கிறவர்கள், பூமி, நிலம், சொத்து இந்த மாதிரியான விஷயங்கள்ல பிரச்சனைகள் இருக்கிறவங்க, ரியல் எஸ்டேட்ல இருக்கிறவங்க, இந்த மாதிரி உள்ளவங்கெல்லாம் கட்டாயமா முருகன் வழிபாடு செய்யணும். ஏன்னா செவ்வாய்க்கு அதிபதி முருகன் இல்லையா? செவ்வாய் பூமிகாரகன் அவங்க. அதனால நில சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை அணுகுபவர்கள், அதுல இருக்கிறவங்க, அந்த தொழிலில் இருக்கிறவங்கெல்லாம் முருகன் வழிபாடு செய்யணும். சரி, இப்போ அறுபடை வீடுகளான திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை, திருத்தணி, பழமுதிர்ச்சோலை ஆறுமே அறுபடை வீடுகள் இல்லையா? இப்போ அந்த அறுபடை வீடுகளுக்கும் சென்று முருகனை வழிபடக்கூடிய வாய்ப்புகள் இல்லாதவங்க என்ன செய்யலாம்? முருகனை வீட்டிலேயே மனதுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு முருகன் படத்தை நம்ம ஃப்ரேம் பண்ணி வச்சுக்கிட்டு நம்ம முருகனுக்கு வழிபாடு பண்ணலாம். அதோடு தினமும் கந்தசஷ்டி கவசம் படித்து வந்தாலே எதிர்ப்புகள் அடங்கும், நிலம் சம்பந்தப்பட்டமான பிரச்சனைகள் தீரும். திருமண பக்கமெல்லாம் எதிர்ப்பாக தான் இருக்கு, அடுத்த வீடும் ஆகாது, எதிர்த்த வீடும் ஆகாது அப்படிங்கிற மாதிரி நம்மளை அந்த பொறாமை தீய பார்வைகளிலிருந்து பாதுகாத்து கொள்றதுக்கும், எதிரிகளுடைய கெட்ட எண்ணங்களிலிருந்து நம்மளை பாதுகாத்து கொள்றதுக்கும் நம்ம என்ன செய்யலாம்? வேல் வழிபாடு செய்யலாம். பிடித்த அளவுல நம்ம ஒரு வேல் வாங்கி வீட்டில் வச்சுக்கிட்டு அதையும் எப்போ வைக்கணும் அப்படின்னா சஷ்டி என்று அந்த பூஜையை நம்ம ஆரம்பிக்கணுங்க. என்ன தெரியுமோ அதை செய்யுங்க. வேலுக்கு பூ வைங்க, சந்தன பொட்டு வைங்க, குங்குமம் வைங்க, வேலை அபிஷேகம் பண்ணுங்க. நமக்கு என்ன தோணுதோ அதை செய்யலாம். குழந்தையும் தெய்வமும் கொண்டாடும் இடத்திலே இல்லையா, பிடிச்ச மாதிரி நம்ம கொண்டாட வேண்டியதுதான் தெய்வத்தை. அப்போ அதை நம்ம கிட்ட ஒட்டிக்கும், இங்கே இருக்கும், நம்ம கூடவே இருக்கும் துணைக்கு. இப்போ அந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பூஜை பண்ணுங்க, நெய்வேத்தியம் வைங்க. இதுல ஒரே ஒரு சின்ன ஒரு ஹிண்ட் என்ன செய்யலாம் அப்படின்னாக்க, குங்கும அர்ச்சனை செய்யலாம். குங்கும அர்ச்சனை செய்துட்டு அந்த குங்குமத்தை நம்ம எடுத்து தினமும் இட்டுக்கிறதுக்கு அதை யூஸ் பண்ணலாம். செந்நிற மலர்களை நம்ம பூஜைக்கு பயன்படுத்திக்கணுங்க. இந்த வேல் வழிபாடு நம்ம எப்படி செய்யறது அப்படிங்கிறதையும் நம்ம இன்னொரு பதிவில் பார்க்கலாம்.